உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
இங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
என்ன நடந்துச்சு? நீ ஏன் இப்படி ஆடி போய் அசந்து போய் நின்னுக்கு இருக்க?
என்ன நடந்துச்சுன்னா,
ஸோ என்ன என்ன கவிதையா இருக்கும்? நீங்க எனி கெஸ்?
ஓ, எனக்கு தெரியலையே. பெண் ஓ my goodness, செம்ம.
அழகு.
அவ்வழி மேல் விழி வைத்து காத்திருப்பாள்.
எதெல்லாம் நம்ம அழகுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கதறி அழும் நேரத்தில் கட்டி அணைக்கும் கரங்கள் அழகு, தவறி விழுகையில் தாங்கி பிடிக்கும் தோள்கள் அழகு.
ஏய், இது ஒரு பாட்டு மாதிரி இருக்கு.
ம். இல்ல,
அது எப்படிங்க என் வாயால சொல்லுவேன்?
தோல்விகள் பல தாண்டி வரும்போது முதல் வெற்றி தரும் கண்ணீர் அழகு.
கண்டினியூ, நீ கண்டினியூ.
தூரதேச காதலர்கள் சந்தித்துக் கொள்ளும் நொடிகள் அழகு.
என்னடா ஏ
இசையில் மூழ்கி கண்களை மூடி ஆடும் தலைகள் அழகு.
புரியுதா?
பட்டாம்பூச்சி தேடி பிடித்து அதை விரல்களிலிருந்து பறக்க விடும்போது அதுவும் ஒரு அழகு.
அதுக்கெல்லாம் ரீசன் இருக்குப்பா.
காதல் கதைகள் பேசும்போது சுருக்கம் தாண்டி சிவக்கும் கன்னம் அழகு.
நீங்க என்னதான் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றீங்க?
கால்களை சுற்றி வாலாட்டும் தெருவோர நாய்க்குட்டி அழகு. ரயில் சிநேகித உரையாடல்கள் அழகு. முகமறியா மனிதர்கள் சிந்தும் முதற் புன்னகை அழகு. மழையில் விளையாடும் மழலையின் மனங்கள் அழகு. வருடங்கள் பல தாண்டி கேட்கும் குரல்கள் அழகு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா.
அன்பின் முத்தம் அழகு. கொண்டாட்டங்கள் கொள்ளை அழகு. அழகு உருவங்கள் இல்ல, அழகு உணர்வுகளில். அன்பே அழகு, மனிதமே அழகு.
ஏய், செம்ம. சூப்பர்டா.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? மகிழ்ச்சி.
ஆனா சிறப்பான தரமான சம்பவம்.
ரொம்ப அழகா எழுதியிருக்கு.
No flow sir, no flow. வசனம் சார், வசனம்.